ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சேன். இது DAY DREAMERS. Okay, மேட்ருக்கு போயிடலாம். ரொம்ப எக்ஸைட்டிங்கான விஷயம். எல்லாரும் தங்கம் விலை ஏன்பா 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 இவ்வளோ அதிகமாக இருக்குது, ஆகிட்டே இருக்குது, குறையுமா குறையுமா குறையுமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க என்கிட்ட. ஸோ அதுக்கான ஒரு பதிலாக தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நேற்றுக்கு வந்து திங்கக்கிழமை, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை. அது கேஷுவலாக நடக்கிறதா. ஓகே, ஸோ தங்கம் என்னாச்சு அப்படின்னா நேற்றுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தங்கத்தோட விலை அப்படிங்கிறது கம்மியாயிட்டே வருது. ஸோ அப்போ நான் வந்து தங்கத்தை இப்போ வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா முதல்ல கம்மியானதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். சர்வதேச அளவில் தான் வந்து இந்த தங்கத்தை பற்றி வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விலை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. நேற்றுலேருந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அப்படிங்கிறது ரொம்ப சரிவை வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை ரெண்டு புள்ளி அஞ்சுக்கும் மேல் சரிந்துள்ளது. தங்கத்தின் விலை உயர்வு எப்படி ஒரு பெரும் மக்கள் கூட்டத்திற்கு நன்மை அளிக்கிறதோ அதே போல் தங்கத்தின் விலை சரிவு நாட்டின் பெரும்பகுதி மக்களுக்கு நன்மை அளிக்குதாமா. தங்கத்தை முக்கிய நிகழ்வுக்காக வாங்க காத்திருப்போருக்கு, முக்கிய நிகழ்வுனா என்னங்க? திருமணம், இந்த மாதிரி நிகழ்வுகள், நல்ல விஷயங்கள், காதுகுத்து, கல்யாணம், வளகாப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த சரிவு அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸைட்டிங்காக எல்லாருக்கும் இருக்குது. அதனால எல்லாருமே எதையோ ஒன்று சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வில் இருக்காங்க. பார்க்கலாம். சர்வதேச அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவுன்ஸ் இருபத்தி நாலு கேரட் தங்கம் விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டாலராக இருந்தது. ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிறது முந்நூற்றி முப்பத்தி மூணு முப்பத்தொன்று புள்ளி முந்நூற்றி முப்பத்தி நாலு மில்லிகிராம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ சர்வதேச சந்தையில் உலக அளவில் இருக்கக்கூடிய அந்த கோல்டு மார்க்கெட்டில் ஒரு அவுன்ஸ் இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படிங்கிறது நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டாலர்லேருந்து இன்னைக்கு காலையில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு டாலராக குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் தொண்ணூறு டாலர் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதாவது தற்போதைய சந்தை சூழ்நிலையில் தங்கத்தை வாங்கியவர்கள் அனைவரும் அதை திரும்பி விற்பனை செய்து லாபம் பார்க்கும் படலத்தில் உள்ளனர். ஸோ சர்வதேச சந்தையில் ஏற்பட்ட சரிவின் காரணமாக எம்சிஎக்ஸ் சந்தையில் பத்து கிராம், எம்சிஎக்ஸ் அப்படின்னா என்னன்னா அதுதான் வந்து தங்கத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய எல்லா மெட்டல்ஸ்க்கும் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வந்து அந்த எம்சிஎக்ஸை வச்சு தான் ரேட் அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணுவாங்க. ஸோ அந்த எம்சிஎக்ஸில் பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட், அதாவது சொக்க தங்கம், தங்க பிஸ்கட் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு சதவீதம் சரிந்து எழுபதாயிரத்தி நானூற்றி ஒரு ரூபாயாக உள்ளது. இதுவே ஒரு கிலோ வெள்ளியானது ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று சதவிகிதம் சரிந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது.
ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல? நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி ரீட்டைல் மார்க்கெட் அப்படிங்கிறது பத்து கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் இருபத்தி ரெண்டு கேரட் அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் செவன் ஆபரண தங்கத்தோட விலை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக உள்ளது. பத்து கிராமுக்கு சொல்கிறேங்க, பவுனுக்கு சொல்லலை. எப்போவுமே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பவுனு ஒரு பவுன் அரை பவுன் சொல்ல மாட்டாங்க. ஒரு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம், இருபது கிராம் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பத்து கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் குறைஞ்சி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக உள்ளது. அதாவது ஆறாயிரத்தி எழுநூறுவான்றாம்ப்பா கிராமு. இதுவே இருபத்தி நாலு கேரட் சொக்கத்தங்கம் pure gold twenty four carat ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா குறைஞ்சி எழுபத்தி மூணாயிரத்தி நூறாக உள்ளது. இதுவுமே நான் சொல்கிறது பத்து கிராமுக்காக தான் சொல்லுகிறேன். இது பியூர் தங்கம் இருபத்தி நாலு கேரட் அப்படிங்கிறதுனால ஒரு கிராமினுடைய விலை ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாயாக உள்ளது. ஓகே, அதுவே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டைல் சந்தையில் இன்றைக்கி ஒரு சவரன், ஒரு சவரன்னா எத்தனை பவுனுங்க, எத்தனை கிராமுங்க? எட்டு கிராம். சவரனுக்கு எவ்வளோன்னு குறைஞ்சதுன்னு பார்த்துக்கலாம். ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்குங்க. ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபாயாக இருக்குது. வெள்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா குறைஞ்சி எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபாயாக உள்ளது. பிளாட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் மேக்ஸிமம் ஹையர் பீப்புள்ஸ் வாங்குறாங்க, ராயல்ட்டி வாங்குறாங்கன்னு இருந்தாலுமே பிளாட்டினத்தோட விலையும் சேர்ந்து தான் ஆகும். ஏன்னா அது ஒரு செலஸ்டல் மெட்டலு. எல்லா மெட்டலை காட்டிலும் அதனுடைய விலையும் பளபளப்பு தன்மையும் அதிகம், ரேராகவும் கிடைக்கக்கூடியது. ஸோ பார்க்கலாம். பிளாட்டினத்தோட விலை வந்து பத்து கிராம் அறுநூற்றி இருபது ரூபா குறைஞ்சி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயாக உள்ளது. ஸோ இருபத்தி ரெண்டு கேரட் பத்து கிராம் தங்கத்தோட விலை நம்ம சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும், அதுவே பெங்களூரில் பார்த்தா அறுபத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், அதுவே நம்மளோட கேரளாவில் பார்த்தா அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கும், கோயமுத்தூரில் நாம் இருக்கக்கூடிய ஏரியாவில் அறுபத்தி ஏழாயிரம், மதுரையில் அறுபத்தி ஏழாயிரம். இந்த மாதிரி தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு பத்து கிராமோட தங்கத்தின் விலை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ twenty four carat pure gold என்னன்னா பத்து கிராம் வந்து சென்னையில் எழுபத்தி மூணாயிரத்தி நூறுங்க, பெங்களூரில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, கேரளாவில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, கோயம்புத்தூரில் எழுபத்தி மூணாயிரத்தி நூறு, மதுரையில் எழுபத்தி மூணாயிரத்தி நூறு. அதாவது ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்து, ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்து. எப்போவுமே கோயம்புத்தூர் மதுரையெல்லாம் நம்ம ஏரியாங்க, ஒரே ரேட்டு தான் இருக்குது. சென்னை அதுவும் நம்ம ஏரியா, சவுத் ஜோன்லலாம் ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் கேரளா மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம். சரி, சவரனுக்கு வருவோம்.
சவரன் அப்படிங்கிறது என்ன? எட்டு கிராமு. இன்றைக்கி வந்து ஒரு பவுனை நான் வாங்கணும் அப்படின்னா சென்னைக்கு போய் வாங்கினேன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறுவா நான் கட்டணும். அதுவே நான் எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் வாங்கினா ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறுவா கட்டணும். அதுவே நான் வந்து கர்நாடகா போய் வாங்குகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கட்டணும். சரி, ஃப்ளைட்டை பிடிச்சி அப்படியே டெல்லிக்கு போயிட்டு ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு ரிட்டன் வர வழியில் ஹைதராபாத் போய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு அப்படியே ஜெய்ப்பூரை ஒரு ட்ராவல் பண்ணி அந்த கோட்டையெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வரப்போ ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு கடைசியாக என்னோடய ஃப்ளைட்டு கோயம்புத்தூரில் நிற்கிது. கோயம்புத்தூர்லேருந்து இறங்கி அப்படியே வந்து டவுனால் போனேன் அப்படின்னா அங்கே எனக்கு ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இருக்குது. நாம் போனோன்னா நமக்கு டிஸ்கவுண்ட்டுன்னு தனியாக வேறு தராங்க. ஸோ அது டிஸ்கவுண்ட் இல்லையாம்மா, கிஃப்ட் அமௌண்ட்டா கிஃப்ட் அமௌண்ட்டாம்மா. ரெகுலராக வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு பர்சன்ட்டு அவங்க கிளப்பில் இருக்கிறதுக்காக தராங்க. ஸோ நான் வந்து குமரனுக்கு போய் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஒரு பவுனை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை, இன்னைக்கு பௌர்ணமி பூஜை, பூஜையில் வச்சு அசத்து அசத்துன்னு அஸ்திர வேண்டியது தான். ஓகே, ஹாப்பியான நியூஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, அப்போ வெள்ளி வாங்க வேணாமா? வெள்ளி வாங்குவோம்ல. ஸோ நான் வந்து கோயம்புத்தூர் குமரன்லேயே வெள்ளி வாங்கிக்கிறேன். ஒரு கிலோ எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயத்தாம்மா. சரி, அப்போ எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா கொடுத்துருவாங்களான்னா அப்படி இல்லைங்க. நம்ம கட்ட வேண்டிய வரி கட்டணும், அதுக்கு இருக்கக்கூடிய டை சார்ஜை கட்டணும். இதெல்லாம் கட்டி நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு ஒரு பூஜையை போட்டு எடுத்து பீரோக்குள்ளார வச்சோன்னா அடுத்து என் பிள்ளை கல்யாணத்துக்கு தான் எடுக்கணும். ஓகே மக்களே, இன்றைக்கி ஓகே உங்களுக்கு ஒரு ஜாலியான நியூஸு, அதுவும் சந்தோஷமான நியூஸு சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தங்கத்தோட ரேட்டு கம்மியாயிடுச்சு, ரொம்ப பெரிய விஷயந்தான். நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க. இன்னும் நிறைய நிறைய பாயிண்ட் வச்சுருக்கேன். வெளிநாட்டு ரேட்டெல்லாம் சொல்லலான்னு நினச்சேன். சரி வேணாம், ஃபஸ்ட்டு நம்ம உள்ளூர் என்ன இருக்கோ அதையும் பார்ப்போம். அப்புறமா நம்ம எப்போ அபுதாபி துபாய் எல்லாம் போகிறோமோ அந்த ரேட்டை வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி. இன்றைக்கி உங்கள் கூட நான் பேசினது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, எக்ஸைட்டிங்காக இருந்தது.